ஒரு நல்ல புத்தகம் என்ன செய்யும் தெரியுமா? ஒரு பெரும் போரையே உருவாக்கி புரட்சி செய்யும். அடிமை சங்கிலியை உடைக்கிற சட்டத்தையே உருவாக்கும். ஆமா, அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு புத்தகம் வெளியான நாள் இன்று. முன்னாள் அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா உட்பட உலகின் பலருக்கு மிகவும் பிடித்த, பலரது வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டாக்கிய புத்தகம் தான் ஹாரியட் பீச்சர் ஸ்டோவ் எழுதின Uncle tom's cabin. இன்னைக்கு உலகின் தலை சிறந்த 15 புத்தகங்கள்ல ஒன்னா இது கொண்டாடப்படுது. 19ஆம் நூற்றாண்டுல அமெரிக்காவில அடிமை முறை உச்சத்துல இருந்தப்போ 1811ஆம் ஆண்டு பிறந்தவங்க தான் ஹாரியட் பீச்சர் ஸ்டோவ். அடிமை முறையில கருப்பின மக்கள் படும் கஷ்டங்களை எல்லாம் பார்த்து கலங்கி போனவங்க அதை மாத்துறதுக்கு போராட ஆரம்பிச்சாங்க. தன்னோட எழுத்துக்களை அதுக்கான ஆயுதமா மாத்தினாங்க. அப்படி அடிமையா இருக்கக்கூடிய அங்கிள் டாம் அப்படிங்கிற ஒரு கருப்பினத்தவரையும் அவரை சுத்தி இருக்கக்கூடிய சம்பவங்களையும் கதைக்களமா வச்சு அவங்க எழுதுனதுதான் Uncle tom's cabin. அந்த நாவலின் ஒவ்வொரு பக்கத்திலையும் கருப்பின மக்களின் கண்ணீர் வாழ்க்கையும் கஷ்டங்களும் கொட்டி கிடந்துச்சு. படிக்கக்கூடிய அத்தனை பேருடைய மனசாட்சியும் உலுக்கி போட்டுச்சு. விளைவா பலர் அடிமை முறையை வெறுத்தாங்க, அதை விட்டொழிச்சாங்க, அதுக்காக போராட ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டம் ஒரு போராவே வெடிச்சது. அடிமை முறை வேணும்னு சொன்ன அமெரிக்காவுடைய சதர்ன் ஸ்டேட்ஸுக்கும் அதை ஒழிக்கணும்னு நினைச்ச அமெரிக்காவுடைய நார்தன் ஸ்டேட்ஸுக்கும் நடுவுல நடந்த சிவில் வார்ல நார்த் சைட் ஜெயிச்சு அமெரிக்காவுல அடிமை முறைக்கு ஒரு பெரிய நோ சொல்லப்பட்டுச்சு. அது 1865ல அடிமை முறை ஒழிக்கும் சட்டமாவே அமெரிக்காவில இயற்றப்பட்டுச்சு. அந்த சரித்திர சாதனைக்கு அடித்தளம் அமைச்ச உலகில் உள்ள 37 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ள 173 வருடங்கள் கடந்தும் இன்னைக்கும் புகழப்படுகிற Uncle tom's cabin புத்தகம் 1852 வெளியான நாள் இன்று.